ஆகியோர்படி எதிர்பார்க்காத நேரத்தில் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிரடியா நம்ம சன் பிக்சர் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ 100 டேஸ் மோர் நம்ம தலைவருடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, உங்களுக்கு தெரியும். இப்போ 100வது நாளை கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது கூலியின் 100வது நாள் அப்படின்னு தான் அவங்க ட்விட்டர் போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் 100 நாள் ஓடும். ஏன்னா இந்த ஒரு போட்டோவே சொல்லும். தலைவர் காதல கடுக்கெல்லாம் போட்டு நம்ம லோகேஷ் அவர்கள் சொன்னது போலவே தளபதியை மீண்டும் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல பாருங்க, ரெண்டு பேருடைய போட்டோவும் ஒன்னாவே இருக்கு. அதே பேக்ரவுண்டு, அதே பாத்தீங்கன்னா அந்த சன்செட்டு அப்படியே மாத்தவே இல்லை. அவ்வளோ அற்புதமா தலைவருடைய தாடி மட்டும்தாங்க வெள்ளையா இருக்கு, மற்றது எல்லாம் same to same. Hair style முத கொண்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய கெட்டப், அந்த தளபதி கெட்டப் அப்படியே இருக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கிளிப்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள் வருது, அரங்கம் அதுரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு நம்ம அனிருத் அவர்கள் சும்மா அதிர விட்டுருக்காரு. செம மாசா இருக்க போதுங்க. இந்த ஒரு கிளிப்ஸே போதும், எவனும் கிட்ட வர முடியாது. எத்தனை படங்கள் பேக் வாங்க போறாங்க மட்டும் பாருங்க, எழுதி வச்சுங்க, இது நடக்கும். ஏன்னா தலைவருடைய அந்த ஒரு ஸ்டில்ல பேசுங்க. முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் தலைவர் ரெண்டு கெட்டப்ல, ஒரு கெட்டப் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் அந்த ஷேட்ல வருவார்ல, இன்னொன்னு இந்த பாத்தீங்கன்னா அந்த ஆர்பர் கெட்டப்ல, ரெண்டு கெட்டப்ல இருப்பாரு அப்படின்னு. அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டு கெட்டப்பும் வேற லெவல்ல இருக்குங்க. இந்த ஒரு கெட்டப்பு அப்படி அற்புதமா தெறிக்க விட்டுருக்காரு. காதல கடுக்கெல்லாம் போட்டிருக்காருங்க. பாருங்க, அதை நினைக்கிறேன், இந்த பாருங்க, இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. தலைவர் காதல பாருங்க, அப்படியே அந்த கடுக்கன் அழகா தெரியுது. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. அந்த ஷேட்ல தலைவர் அப்படியே நின்று சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. உண்மையிலுமே நம்ம லோகேஷ் அவர்கள் பின்னு பட்டையை கிளப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் 1000 கோடி இல்லைங்க, எழுதி வச்சுங்க, கண்டிப்பா 2000 கோடி அடிக்குங்க. ஏன்னா தலைவர் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இந்த படத்துல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா. கண்டிப்பா இந்த படம் ரசிகர் மத்தியில மட்டும் இல்ல, மக்கள் மத்தியிலையும் இது பெரிய பேசு பொருளா இருக்குமா. ஏன்னா தலைவர் இந்த படத்துல ஃபைட் சீக்வன்ஸ்லாம் டூப்பே போடாம எடுத்திருக்காங்க. ஏன்னாக்கா 75 வயசுலயும் இது போல ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னு எல்லாரும் மிரண்டு பார்க்க போறாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ரிஸ்க் எடுத்தது மட்டும் இல்ல, அந்த கோரியோகிராபர் எப்படி ரிஸ்க் எடுத்தார் அப்படின்றத முதற்கொண்டு அதை அழகா கேப்சர் பண்ணிருக்காராம். இதுல இதுதான் வந்து ஹைலைட்டா, இதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போற ஒரு உண்மையான சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஒரு தகவலும் வரும்போது அப்படி மாசா இருக்கு, ஒரு ஒரு கிளிம்ஸும் வரும்போது அப்படி தெரிக்குதுங்க. என்னென்ன அதிர்வலைகளை ஏற்படுத்த போகுதுன்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. கண்டிப்பா இந்த படம் எழுதி வச்சுங்க, உலக சாதனை படைக்கும் அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அங்க அந்த பாடல் வரி ஒலிச்சு கொண்டே போகுது. அவர் அப்படியே அந்த தோள் பட்டியல வச்சுக்கிட்டு அந்த மைக்கை அந்த ரேடியோ வச்சுக்கிட்டு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா கிங் பின் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத படம் வந்த பிறகுதான் தெரியும் பாருங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. இந்த படம் எவ்வளவு கோடி வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.